வணக்கம் நண்பர்களே. இவங்க தான் ராஜா சுந்தரி தம்பதி. இவங்களுக்கு கல்யாணமாகி எட்டு வருஷம் ஆகுது. இவங்க போகாத கோயிலும் இல்லை, வேண்டாத தெய்வமும் இல்லை, இது வரைக்கும் குழந்தையும் இல்லை.
தேவைகளை நிறைவு செய்து உங்கள் உள்ளங்களில் இருக்கிற ஏக்கங்கள் அனைத்தையும் அவருடைய இரக்கத்தினால் கேட்டு நிறைவு செய்வாராக. நிறைவாக ஆசீர்வாதத்தை தருவாராக. ஆமென்.
அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யம். அவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ்வோ லவ்வு. ராஜா ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாருங்க. இப்போ தான் அந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபரில் வந்திருக்காரு. வாடகை வீடு எடுத்து தங்கிட்டு இருக்காங்க. இதுதாங்க அவங்க வீடு.
இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை அபார்ஷன் ஆயிருக்கு?
ரெண்டு முறை ஆயிருக்கு சார்.
உங்க யூட்ரஸ் ரொம்ப வீக்காக இருக்கு. நான் டானிக் தரேன், அது சாப்பிட்டா சரியாயிடும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சரிங்க டாக்டர்.
இனிமேட்டு அவங்க கன்சீவ் ஆனால் சின்ன அதிர்ச்சி கூட இல்லாமல் அவங்கள நீங்கள் பார்த்துக்கணும்.
சரிங்க டாக்டர். Right doctor.
சரிங்களா?
என்னாச்சு?
ஏங்க, நம்ம பக்கத்து வீட்டு அருண்.
இருப்பா. சார் சார் கிளம்பிட்டேன் சார். இப்போ பத்து நிமிஷம் வந்துடுவேன் சார். வந்துடுறேன் சார்.
இருடா, நெனியாதடா, இருடா, கொஞ்ச நேரம் தான், இரு இரு இரு, முடிஞ்சிருச்சு, இரு. ம் இரு.
ஏங்க ஏங்க,
என்ன?
நம்ம அருண்,
எப்ப பார்த்தாலும்
நம்ம அருண், நம்ம அருண், நம்ம அருண்.
மாமா, ஒரு சந்தேகம் எனக்கு.
என்னடா கரிமுல்லா? ஏதோ
இந்த ரீல்ஸு, இந்த டிக்டாக்கு இதெல்லாம் அவுத்து போட்டு காட்டுறாள், எதுக்கு மாமா அது?
ம் அதடா கிரிமுல்லா, என்ன மாதிரி வயசானவன் குடிச்சு ஊருக்கு போனால் ஏதோ போகிறதா போடுற சுருண்டு படுத்துக்கும்.
ம் ம்.
ஒன்ன மாதிரி பசங்க இந்த கண்ணாடியை குடிச்சிட்டு போய் மிள வெட்ட மாதிரி சுருண்டு படுத்துட்டா வீட்டில் இருக்க பொண்ணுங்கிட்ட என்னடா பண்ணுவாங்க? அதுதான் நல்லது.
ரீல்ஸ் டிக்கெட்டாக்கு அதெல்லாம் இப்படி இப்படி ஆட்டி சின்ன சின்ன பசங்களா பார்த்தா ஆள் பிடிக்கிறது. புரியுதா உங்களுக்கு?
ஓ, இவ்வளோக்கு இருக்காதுல.
நகிய நகிய.
ஏட்டையா, அது கூப்பிடுங்க.
சரிங்கய்யா. ஏய், இங்க வாங்க.
உன் பேர் என்னடா?
ஐயா, என் பேர் கீரிப்பிள்ளைங்கய்யா.
கீரிப்பு இல்லையா? எந்த ஊர்ரா?
ஐயா, நான் கோட்டை மலைங்கய்யா.
ஏடா பாரா போற, அங்க எங்கடா போற? இப்படி போற.
வாங்க. யோ.
உன் வயசு என்ன, அவன் வயசு என்னயா? அவங்க கூட உட்காந்து தண்ணி அடிச்சு உட்காந்துருக்க. போயா, பார்த்தா தொலைச்சிடும். என்ன பார்க்க டீசெண்டா இருக்க, இங்க உட்காராத, கிளம்பு.
நம்ம அருண, நம்ம அருண, நம்ம அருண, நம்ம அருண.
ஏங்க, ஒரு குட் நியூஸ், நான் கன்சீவ் ஆயிருக்கேன்.
யாடி அந்த குழந்தைக்கு அப்பா?
என்னங்க சொல்றீங்க?
ஏய், ஒன்று மூணு மாசமா பார்த்துட்டு இருக்கேன். மூணு வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன் உன்னை. யாடி குழந்தைக்கு அப்பா? யாடி?
யாரை பார்த்து என்ன கேள்வி கேக்குறீங்க? எப்படி என்ன கேட்டீங்க?
நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, அதிர்ச்சி இல்லாமல் கொஞ்சம் பார்த்துங்க. பாத்ரூம்லேருந்து வழுக்கி விழுந்துட்டேன்னு சொல்கிறாங்க. திருப்பியும் அவங்களுக்கு அபார்ஷன் ஆயிடுச்சு. ஓவர் ப்ளீடிங்கில் இருக்கிறாங்க. நல்ல வேளை அந்த பையன் வந்து அட்மிட் பண்ணிட்டாப்ல. ஆ, லேட்டாக இருந்தால் கிரிட்டிக்கலாக ஆகிருக்கும். சார், அந்த பையனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவன் பக்கத்து வீட்டு பையன்.
பையனுக்கு இருபது வயசு ஆகிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் மூளை வளர்ச்சி ரொம்ப கம்மி. எட்டு வயசு குழந்தை என்ன செய்யுமோ அதை தான் அவன் பண்ணுறான்.
உங்க ஒய்ஃபு ஷேஃபாக இருக்காங்க, நீங்க போய் பாருங்க.
தப்பு பண்ணிட்டு சாரி சொல்லலாம். சாரிப்பா, என்ன மன்னிச்சு தெரியாம அடிச்சுட்டு சாரி. என்னோட முன் கோபத்தாலையும் என்னோட சந்தாயத்தாலையும் வாரிசை நானே அழிச்சுட்டேன். என் வாரிசை என்ன மன்னிச்சிடறா செல்லம், என்ன மன்னிச்சிடறா.
மூணு மாசமா வாட்ச் பண்றேன்னு சொன்னீங்களே, என்னத்தை நீங்க வாட்ச் பண்ணீங்க? உண்மையா என்ன நடந்ததுன்னு தெரியுமா?
அம்மாவை பார்க்கல, ஆராரோ கேட்கல. அம்மாவை பார்க்கல, ஆராரோ கேட்கல.
அருண் சாப்பிடுறா. ஏய் பாத்துடா, பாத்து பாத்து.
செல்லம் ஏ புஜ்ஜி, என் அழகு, என் செல்லக்குட்டி அழகு.
என் பொம்மை, என் பொம்மை, என் பொம்மையை கொடு, என் பொம்மை,
தரடா,
கொடு, என் பொம்மையை கொடு.
சும்மா இருடா, கொஞ்ச நேரம் தான். இரு இரு இருடா, இரு இரு. இதை நான் முடிச்சு போட்டேன், அப்படியே நெளியாத. ம், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சூப்பர். ம்,
இந்த காஃபி கொடு.
நீ ஒரு சின்ன ஹெல்ப்பு, மொட்டை மாடியில் துணி காயுது, போய் நீ எடுத்துட்டு வா, நான் காப்பி போட்டு வைக்கிறேன். ம்.
ஓகே.
அருணே, அருணே, டேய் அருண். ஐயோ அருண், அருண், டேய் என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு அருண்? என்னடா ஆச்சு அருண்? அருண் ஏந்திரா, டேய் ஏந்திரா. அருண், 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 என்னடா ஆச்சு?
டேய் அருணே, இங்க வாடா, இங்க வா.
நான் வரமாட்டேன் உன் பேச்சுக்கா.
டேய் அருணே, உங்க சுந்தரி அடிக்க மாட்டான், வாடா. அடிக்க மாட்டான் வா.
உன் வயிற்றுல பேபி இருந்ததா? நீ கீழே விழுந்ததும் செத்து போச்சா? பேபி எப்போ வரும்? பேபி எப்போ வரும்?
அம்மாவை பார்க்கல,
பேபி எப்போ வரும்?
இதாண்டா எங்க பேபி.
ஆராரோ கேட்கல, உன் பிள்ளை நாம் தானே, என் தாயும் நீதானே.
பேபி இல்லை, பாய்.
ஓம் பிள்ளை நாம் தானே, என் தாயும் நீதானே.